கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா
சென்னை நகரத்தின் ஒரு பகுதியிலே பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒன்று குடுத்தனமாக வாழும் ஒரே கட்டடத்தில் நடக்கும் சம்பவங்களைக் கொண்டு தயாரிக்கப்பட்ட சித்திரம். மத்தியதர வகுப்பைச் சேர்ந்த மாறுபட்ட குணச்சித்திரங்களின் மத்தியிலே சிக்கி தவித்து நாய் முடங்கி கிடக்கும் மாடிப்படியின் கீழே மடங்கி வாழ்ந்து சுற்றியிருக்கும் மக்கள் வெள்ளத்தின் வேகச் சுழலிலே எதிர்நீச்சல் அடித்து வாழ்க்கையிலே வெற்றி கண்ட அனாதை பையன் அவன்தான் மாது.
மாது, மாது, சாமிரிமா, இந்த மாடிப்படி மாது எங்கே காணோம்? பாத்தேல மளிகை சாமான் வாங்கத்தான் போயிருக்கான். பேஷா இருக்கு, அதுக்கு இப்ப நேரமா?
மாது, மாது, பட்டக்கா, மாது இன்னுமா வரல?
நீயும் அவனுக்காகத்தான் காத்துட்டு இருக்கிய?
ஆனந்த விகடன் வாங்கிட்டு வர சொன்னேன், அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்ப அதுக்குத்தான் ரொம்ப அவசரமா?
தொடர்கதை படிக்கணுமே.
மாதோ, மாதோ, டே மாதுக்கண்ணா.
ஐயோ ஐயோ, மூஞ்சி மகனே சைக்கிளே. கடவுளை கண்டேன் சினிமாவுல கொட்டாப்புடி ஜெயராமன் மூஞ்சி பூரா சோப பூசிட்டு வந்து நின்ன மாதிரி.
பட்டோ பிளேடுக்காக காத்துட்டு இருக்கேன்டி.
யாராவது பார்க்க போறா, போங்க உள்ள.
அலமேலம்மா,
வாப்பா வா. எப்ப போனேன் எப்ப வர்றேன்? கடைக்கு போனா இவ்வளவு நேரமா?
இந்த காலத்துல மளிகை கடை கூட சண்டே சலூன் மாதிரி ஆயி போச்சு. அவ்வளவு கூட்டம், சட்டு புட்டுன்னு வர முடியல.
தோசைக்காக அடுப்புல கல்ல போட்டு காத்துக்கிட்டு இருக்கேன்.
என் தலையை கண்டவுடனே கல்ல போடுறது, அதுக்குள்ள என்ன அவசரம்? இந்தாங்க நாலு படி அரிசி, ரெண்டு படி பருப்பு, அரைக்காப்படி வெந்தயம், ரேஷன் கார்டு கையில, பாக்கி சில்லற அதே பையில.
வெங்காயம் எதுக்கு?
உங்க வீட்டுக்காரருக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும், வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அடை பண்ணி போடுங்க. தாத்தா மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
டேய் மாது, செவ்வாய்க்கிழமை எந்த சலூன் திறந்திருப்பான்?
அம்மட்டம் வராவதி சுப்பையன் கடை.
மாது, மாது, பெங்களூர்ல இருந்து ட்ரெயின் எப்படா வருது?
முதல்ல போடலங்க. யார் சார் வர்றாங்க?
என் பொண்ணு பாரு.
பேரு பாரு, ஊரு பெங்களூரு. Good good good.
Train எத்தனை மணிக்குடா வருது?
பெங்களூர் மெயில்னா அஞ்சு நாற்பதுக்கு வருது. பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் ஏழு இருபத்தஞ்சுக்கு வருது. எந்த ட்ரெயின் கரெக்டா வரலங்கிறதுக்கு ஒலிபெருக்கி வச்சிருக்கான். எத்தனை மணி நேரம் லேட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆளையும் வச்சிருக்கான்.
ஸ்டேஷனுக்கு எப்ப வருதுன்னு டைம் டேபிள் போட்டிருக்கான்.
சொன்ன நேரத்துக்கு எங்க ஸ்டேஷனுக்கு வண்டி வருது? டைம் டேபிள்ல தான் வருது. பட்டுமாவே
ஆபீஸுக்கு கொஞ்சம் லேட்டா போனாதான் என்ன, தலையா போயிடும். அன்புக்கரங்கள் சினிமாவுல சிவாஜி வர்ற மாதிரி பெரிய ஸ்டேஷன் மாஸ்டரா வண்டி வந்துருங்கிறதுக்கு குடிமொழிக்கு போற மாதிரி கத்துறாடா மாது.
ஏ மாமி, ஸ்டேஷன் மாஸ்டர்னு சொன்னா பத்தாதா? அதுக்காக சினிமாவை சொல்லித்தான் சொல்லணுமா?
நேக்கு தோணித்து சொன்னேன், போகட்டும். பிளேடு வாங்கிட்டு வந்திருக்கியா?
மாமி பட்டா
அவருக்குடா. ம், பிளேடுக்காக என் கழுத்த இருக்கிறாருடா.
கழுத்தா இருக்கிறதுக்கு பனாமா பிளேடு போதுமா?
சீ, போடா.
மாது, அமாவாசை என்னைக்குடா?
இத்தனை குடுத்தன இருக்கிற இந்த வீட்டுல பௌர்ணமி அன்னைக்கு கூட அமாவாசை தான். என்னைக்கு வெளிச்சம் வந்திருக்குது?
டேய் விளையாடாதடா, அமாவாசை என்னைக்குன்னு சொல்லு.
வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் போகுது. பிச்சம்னு போட்டிருக்கான் பஞ்சாங்கத்துல.
டேய் மாது, இன்னைக்கு காலையில என்ன டைம் டேபிள்?
அவனை கேளம்பா.
அவனுக்காக தான்டா உன்னை கேக்குறேன்.
காலேஜ் டைம் டேபிள் காலையில பிசிக்கல் கெமிஸ்ட்ரி தியரி, அப்புறம் ஆர்கானிக் பிராக்டிகல், மத்தியானம் சஃபயர்ல சவுண்ட் ஆஃப் மியூசிக் சினிமா.
டேய் கிண்டலா பண்றேன்.
மத்தியான நேரத்துல நீங்க எல்லாம் எங்கப்பா காலேஜுக்கு போயிருக்கிறீங்க?
மாது மாது, முதல்ல ஆனந்த விகடன் கொடு.
முதல்ல இலை இந்த ஆனந்தவுடன் தொடர்கள் தானே? போன வாரம் கமலா தற்கொலை படிக்கிறதுக்காக பாலத்து மேல குதிக்கிறதுக்கு தயாரா நிக்கும் போது தொடர் ஒண்ணு போட்டான்ல.
கதையை சொல்லாத.
இந்த வாரம் குதிக்கல, போயிட்டே இருக்கிறா, தொடர் ஒண்ணு போட்டான்.
ஐயோ
டேய் கணபதி, உன் கணக்குல சிகரெட் தர மாட்டேங்கிறான்ப்பா.
ஏண்டா ஏன் கணக்குலன்னு கேட்ட?
என் கணக்குல ஓபன் பண்ண மாட்டேங்கிறானே.
மாது, இங்கிலீஷ் பேப்பர் படிச்சு முடிச்சுட்டேன்.
நானே சபாபதி சார் வீட்டுல கொடுத்துறேன்.
ஒரு thanks வரும், வாங்கி போட்டுக்க.
சே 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 சே. விறகு வாங்கிட்டு வாங்கன்னா இந்த மனுஷன் இப்படி வாழைத்தண்டைய வாங்கிட்டு வருவார். நான் என்ன பட்டணத்தாரா இத வச்சு எரிக்க?
என்னது என்னது?
விறகு.
அது தெரியுது. விறகு காய வைக்க என் வீட்டு வாசப்படிதான் கிடைச்சதா?
காய வச்சா என்ன, இங்கதான் வெயில் விழறது, உங்க வாசல்ல காய வச்சா தேஞ்சா போயிடும்.
மொட்டை மாடியிலேயே விழுறது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க இருந்து விறகடு, எடு எடு.
என்ன அதிகாரம் தூள் பறக்கிறது? பணமா பாசமா வரலட்சுமி நினைப்பா எடுக்க முடியாது.
இப்ப எடுக்க போறியா இல்லையா?
முடியாது. என்ன செய்யறேன்?
விறக தூக்கி வெளியில எறிவேன்.
அந்த கைய ஒடிப்பேன்.
கைய ஒடிப்பியா? காலை ஒடிச்சு போடுவேன்.
காலை ஒடிச்சிடுவியா? காலை ஒடிச்சிடுவியா? என்ன இங்க பாருங்க, இந்த காவேரியை காலை உடைக்கிறேங்கிற. அழுமா இப்படி வாங்கோ. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்?
என்ன என்ன
என்னது? என்னமா காலங்காத்தால என்ன சண்டை? இவ என் காலை ஒடிப்பேங்கிற.
கைய ஒடிப்பேன், அதுக்கு நான் காலை ஒடிப்பேன், அதுல என்ன தப்பு?
கைய ஒடிச்சா காலை ஒடிக்க வேண்டியதான்.
பாத்தியா பாத்தியா உன் புள்ள திமுற பாத்தியா? நீ சும்மா இரேண்டா.
அடாடா, சாதாரண விறகு பிரச்சனைய பெரிய வியட்நாம் பிரச்சனை மாதிரி பேசிக்கிட்டு போக மாட்டீங்க.
வாப்பா வா, வந்துட்டியா? எம்ஆர் ராதா வாரிசு. நீ ஏன் சொல்லுப்பா, இங்க விறகு காய போட்டா இவனுக்கு என்னவா? இவ கட்ட வீடா?
இல்ல, உன் புருஷன் கிட்ட என் கட்டினது.
நம்ம சண்டையில அவரை ஏன் எடுக்கிற?
சத்தம் சும்மா நிறுத்து.
நீ சும்மா இரு.
நீ நிறுத்து.
நீ நிறுத்து.
நீ நிறுத்து.
நீங்க நிறுத்த மாட்டீங்க. அவன் வந்துகிட்டு இருக்கான்.
யார் வந்தா நேக்கு என்ன?
எவன் வந்தா என்ன?
யார் அவன்?
எவன் வந்தா பெரிய கொம்பனா? சண்டை விடாதீங்க.
மாடியில இருக்கிற நாயர் வர்றான்.
அப்புறம் பேசிக்கிறேன், அப்புறம் பேசிக்கிறேன்.
என்னடா இது, சந்தக்கடை மாதிரி இருக்கிற வீடு திடீர்னு ஒரே நிசப்தம் ஆயிடுச்சு.
டேய், நாயர் வர்றான், அதனால்தான்.
நாயர் தானே பெரிய மேயரா?
அதானே, அவனும் இதே வீட்டுல குடி இருக்கிறவன், அதுவும் ஹோட்டல்ல சாதாரண சமைக்காரன்.
அவனுக்கு போய் எல்லாரும் பயந்துகிட்டு. Good morning Nair.
எந்த குருவாயூரப்பா.
சார், நான் காலேஜ் கிளம்பலையா?
டேய், அவன் ஒன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டான்டா.
சாருக்கு எங்கடா சாப்பாடு? அவர் என்னடா நம்மள மாதிரியா? உட்லேண்ட்ஸ், தாச பிரகாஷ், உடுப்பி, அது கம்மியா போவாரா?
அதானே, நம்ம மாதிரி எடுப்பு சாப்பாடா? இருக்கிற இடத்துல இருந்து கையை நீட்டி ஒரு கூப்பாடு போட்டா தட்டுல சாப்பாடு.
மாது வந்திருக்கிறேன், நான் மாது வந்திருக்கிறேன்.
மாதுவா, இன்னும் சோறு வடிக்கலப்பா, கொஞ்சம் நேரம் ஆகும்.
காலேஜுக்கு நேரம் ஆயிடுங்க.
உனக்கு வேற வளைச்சு வடிச்சு கொட்டதான் நறுக்கனாக்கும்.
நீங்க எங்க கொட்டுறீங்க? கொஞ்சம் கொஞ்சமா தானே போடுறீங்க.
உன் திமிர பாரு, திமிர மண்ணாங்கட்டி.
மண்ணாங்கட்டின்னு கவனம் வருது. சாயங்காலம் அவங்க வீட்டுக்கு மண்ணெண்ணெய் வாங்கணும், டின்னெல்லாம் எடுத்து வைங்க.
சரி சரி, நீ போய் வாங்கிட்டு வராம நானா போவேன்?
மாது வந்திருக்கிறேன், நான் மாது வந்திருக்கிறேன்.
இவன் ஒருத்தன்டா இங்கே தானே கிடக்குற, அப்புறம் என்ன மாது வந்திருக்கிறேன் மாது வந்திருக்கிறேன்
மாது வந்திருக்கிறேன்னு சொன்னா அம்மாவுக்கு புரியும்டா.
டேய், சோறு வேணும்னா அம்மா தாயே சோறு போடுங்கன்னு கேள. பிச்சை இருக்கிறதுல கௌரவம் என்னடா?
கோபிநாத், நீ சொல்றது எப்படி தெரியுமாடா இருக்கு? நான் ஏற்கனவே கிணத்துல விழுந்து தண்ணியை குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ மேல நின்னுகிட்டு ஏண்டா மாது இன்னுமா நீ நீச்சல் கத்துக்கல அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்குடா.
கோச்சுக்கிட்டாடா.
சிச்சி, இதுக்கெல்லாம் நான் கோச்சுக்கிட்டா இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்க மாட்டேன்டா.
என்னடா பெரிய நிலைமை, இன்னும் பிச்சை தானடா எடுக்கிற.
பிச்சை
படவ ராஸ்கல். என்னடா சொன்ன என்னடா சொன்ன மாதுவே? இன்னொரு தடவை அவனை ஏதாவது சொன்ன உன்னை அங்கேயே வெட்டி புதைச்சு போடுவான் படவா. டேய், அவன் எல்லாருக்கும் தான் உடம்ப செருப்பா தைச்சு போட்டு உழைக்கிறான்டா. அதனால அவனுக்கு சோறு போடுறாங்க, சாப்பிடுறான். அது மாத்திரம் இல்லடா, படிக்கிறான், பரீட்சைகளை பாஸ் பண்றான். உன்ன மாதிரி ஊர் சுத்துறதுல உதவாக்குற ராஸ்கல். போட போட உள்ள
அவன் ஒண்ணும் சொல்லாதீங்க சார். நல்லவன் தான் சார் அவன்.
அலமேலு மாது வந்துட்டா பாரு, உதவாக்குற சுத்த உதவாக்குற பையன்.
சார், உதவாக்குறேன்னு யாருமே சொல்லாதீங்க சார். இந்த உலகத்துல உதவாக்குறேன்னு யாருமே கிடையாது சார். நம்மளால உபயோகிக்க முடியலன்னு வேணா சொல்லுங்க. இப்ப நானே இருக்கிறேன், இந்த வீட்டுல எல்லாருமே என்கிட்ட வேலை வாங்குறாங்க உங்களை தவிர. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு உதவாக்குறேன் தானே?
மாது, எல்லா வேலையும் என்னாலேயே செய்துக்க முடியுதுடா, அதனால நானே செய்துக்கிறேன்.
உங்களால செஞ்சுக்க முடியாத வேலையா கிடையாதா?
இந்த உலகத்துல மனுஷனால செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது.
பல்லு தேய்க்கிற டூத் பேஸ்ட டியூப விட்டு வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் டியூபுக்குள்ள போட முடியுமோ?
படவா ராஸ்கல்.
சார், போலீஸ்காரன் வீட்டுல தன் குழந்தைய கொஞ்சும் போது கூட திருட்டு பையல, கேடி பையல, ரவுடி பையல, முள்ள மாதிரி பையல, முடிச்ச வைக்க பையலன்னு கொஞ்சுற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க என்ன பார்த்து படவா ராஸ்கல்னு சொல்லலைன்னா அன்னைக்கெல்லாம் எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு சார். சாப்பாடு இறங்க மாட்டேங்குது.
சாப்பிடுற சாப்பிடுற. அலமேலு, என்ன ஒரு சாதம் வேண்டா?
போறோம் போறோம்.
பரவாயில்ல சாப்பிடுற, வயிறு ரொம்ப சாப்பிடுறா படவா ராஸ்கல்.
பாரு அம்மா, என் ராஜாத்தி, என் கண்ணு, நீ வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவியான்னு இருந்துச்சுமா எனக்கு.
அக்கா, பார்வை பெங்களூர்ல இருந்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு வந்துட்டேன், போதுமா?
பாப்பா பண்றாமா, வீட்டுக்குள்ள போ.
அத்தா, சில்லறை எல்லாம் வாங்காதீங்க, விடுங்க பாவம்.
பாரு, நீ யாருகிட்டையும் பேசக்கூடாது, எங்கேயும் போக கூடாது.
ஏம்மா?
உடனே ஏமான்னு கேளு. பல ஒண்ணு கொடுத்துன்னு இருக்கிற வீட்டுல நம்ம இருக்கிறோம். வெறும் வாயை மெல்றவளுங்க இங்க அதிகமா இருக்காளுங்க. உன் விஷயம் தெரிஞ்சா எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். உன் கல்யாணம் நடக்கிற வரையில நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. போ.
அதான் அந்த ட்ரெயின்ல வர்றதுனால படு போர். பெங்களூர் மெயில் நினைச்சு ஏறினா அவன் கூடுவாஞ்சேரி பேசஞ்சர் மாதிரி வந்தான்.
சரிதான் வாடா பாரு வாம்மா.
அக்கா டாக்ஸில பழ கூட இருக்கே.
யாரு நீ? உன் பேர் என்ன?
என்னடி இங்க நின்னுட்டு சிரிப்பு? போடி போடி உள்ள வா.
பட்டா, நீ என்னதான் சத்தம் போட்டாலும் சண்டை போட்டாலும் உன் கையால பட்ட சமையல் இருக்கு பாரு, வெகு பிரமாதம்னு. அதுலயும் டெய்லி நீ வத்த குழம்பே வச்சாலும் அதுல என்ன ருசி தெரியுமா?
இது கொன்ன குறைச்சல் இல்ல.
ஐயோ பட்டு, ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு. மேனேஜர் வேற எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விடுவாண்டே.
சார், நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் சார்.
மாதுகண்ணா, ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு வாங்க.
டாக்ஸியா? இத கொண்டு வரேன்.
கையில காப்பி இருக்கிறது நினைவில்லாம பிளாஸ்க் அப்படியே திருப்பி எடுத்துட்டு வந்துடாதீங்க. வர வர உங்களுக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தியா போயிடுத்து. எங்கள் வீட்டு மகாலட்சுமியில ரங்காராவ் மாதிரி. இந்த இருமல் கிழ உயிரோடு இருந்துண்டு ஏன் இப்படி நம்ம உயிரை எடுத்துட்டு இருக்கே?
அமாண்டி பட்டோ, எப்ப பார்த்தாலும் கொல்லு கொல்லுன்னு இருமிண்டு.
அவரே கொல்லு கொல்லுங்கிறாரே, கொன்னுடுங்களே.
ஏண்டே, நான் இன்னைக்கு ஆபீஸ் போக வேண்டாமா?
தனி கட்டதானே கிழம், தொலையப்படாதோ?
கிட்டு, வயசு காலம்ன்றது எல்லாருக்கும் வரும்பா. நாம என்னைக்கு இப்படியே இருந்துட போறது இல்ல, மார்க்கண்டைய மாதிரி.
என்னது, நம்மையும் அவர் கூட சேர்த்துக்கிறார் வயசுல?
பட்டோ, அது ஒரு கிழம், இது ஒரு கிழம், ரெண்டும் பென்ஷன் வாங்குற கிழம். அந்த கேத்த சொன்னா இந்த கிழத்துக்கு கோபம் வர்றது.
மெதுவா பேசுங்கோ, இது கிழமானாலும் பாம்பு காது.
சரி, வரட்டுமா பட்டா? வரட்டுமா? ஏண்டே வரட்டுமா?
என்னது சும்மா வரட்டுமா வரட்டுமா நண்டு?
ஒண்ணு இல்லடே, வர்றேன்னு. ராஜாத்தே ராஜாத்தே. என்ன என்னடா என்ன?
நான் ஒண்ணும் பண்ணல, நான் ஒண்ணும் பண்ணல. Taxi ready.
சரி சரி.
சார், நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் சார்.
டேய், நீ கூட்டிட்டு வந்த டாக்ஸி தானே ஆபீஸ் போறான். போற வழியில உன்னை இறக்கி விட்டு போனா குறைஞ்சா போயிடுவான்.
இல்ல சார், நானு அவரோட டாக்ஸில போக மாட்டேன்.
ஏண்டா?
டாக்ஸி டிரைவர் எட்டனா மேல கேட்டாரு, இவர் கொடுப்பாருன்னு நான் சொல்லிவிட்டேன். இறங்கும் போது அவன் கேட்டானா?
வந்துட்டேன் தாத்தா. தாத்தாவுக்கு மருந்து கொடுக்க மறந்துட்டேன், மருந்து கொடுத்துட்டு அப்புறம் காலேஜுக்கு போறேன்.
ஏழு நாளைக்கு ஒரு தடவை சோத்த போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஏழு தடவை வேலை வாங்குறாங்களே. போதா குறைக்கு இந்த இருமல் கிழமை வேற இவனா இழுத்து விட்டுக்கிட்டது. இன்னும் யாராவது வேலை சொல்றதுக்கு முன்னாலே ஓடுற காலேஜுக்கு.
சரி சார், நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் சார்.
அப்பா மாது, மாது சாப்பிட்டியாடா கண்ணா? வயிறு நிறைய சாப்பிட்டியா? காலேஜ் கிளம்பிட்டியா?
உங்களுக்கு என்ன வேணும்?
மிஷன்ல ரெண்டு படி கோதுமை கொடுத்தேன், அரைச்சு வச்சிருப்பா, அதை வாங்கிட்டு வந்துற.
அவன் காலேஜ் போகணும், நேரமாச்சு, காலேஜ் போகட்டும்.
நான் காலேஜ் போக வேண்டாம் நான் சொல்றேன், நல்லா போகட்டுமே. நான் ஒருத்தி தான் அந்த கட்டடத்திலே மாது கிட்ட வேலை வாங்குறேன்னா என்ன?
பாருடா,
சண்டை பிடிச்சிக்கிட்டே இருங்க, முடியறதுக்குள்ள வந்துடுறேன்.
நானும் தான் ஒரு படி அரிசி ஒன்னாயிரம் ரூபாய் போட்டு வாங்குறேன், பருப்பு ரெண்டே முக்கால் ரூபாய்க்கு வாங்குறேன். நானும் தாண்டா உனக்கு சோத்தப்பட்டு வளர்க்குறேன்.
அந்த பிரச்சனை எல்லாம் எதுக்கு போ? நான் என்ன சொல்லிவிட்டேன்?
வேற என்ன சொல்லணும்? நான் கொடுமைக்காரி, ஈவு இறக்கம் இல்லாதவ, மனசுல பச்சாதாபமே இல்லாதவ.
அப்படியெல்லாம் நான் சொன்னனா?
உள்ளத்தை வச்சு பேசுறது தெரியாதா? வயசு காலத்துல ராமகிருஷ்ணன் மூளையில விழுந்து கிடக்கணும். என்ன சொன்ன? என்ன சொன்ன? மூளையில விழுந்து கிடக்க அவர் கொண்டு கை கால் இழுக்கல, நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நான் மாதுவ தண்ணீர் ஒப்படான்னு சொல்வேன், மத்தியானம் தயிர் விட போட்டா ரெண்டு கொடுப்பேன், மைதா மாவு வாங்கிட்டு வாடான்னு சொல்வேன், மைசூர் பாக்கு போட்டா ரெண்டு கொடுப்பேன். நான் அவனை அடிப்பேன், கடைக்கு அனுப்புவேன். உன் புருஷன் என்னத்துக்கு சமம் இல்லாம ஆஜராகணுங்கிற. யார் எக்கேடு கட்டு போனா உங்களுக்கு என்னங்க? நீங்க ஏன் இதெல்லாம் கண்டுக்கிறீங்க? எழுந்து வாங்க. வாடாப்பா வா. மாது, இனிமே உன்கிட்ட ஒரு வேலை சொல்லலப்பா. உனக்கு வக்காலத்துக்கு தான் ஒரு களத்தை வச்சிருக்கேன், கொண்டா.
என்ன சார் பெரிய மழையா?
புயல்
இப்பதான் வந்துதா சார்? நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் சார்.
மாது, மாது கண்ணா,
உங்களுக்கு என்ன வேணும்?
நோக்கு எப்படிடா தெரிஞ்சது? மாதுன்னா மாதுதான். யார் யாருக்கு எப்பப்ப என்னென்ன வேணுங்கிறது நோக்கு எப்படிடா தெரியறது?
உங்க குரல்லையே தெரிகிறது.
அப்பா தேனி மாதிரி ஓச்சல் ஒழிச்சலே இல்லாம வேலை செய்யற நீ பாவம்.
என்ன விடுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ரெண்டு படி உளுத்தம் பருப்பு வேணும்டா, இட்லி கரைக்கணும்.
இந்தாமா. சரி சரி, நமக்கு
ஏன் மாமி இப்போ காலேஜ் இருக்கே, இத காலையில சொல்லிருக்க கூடாதா?
சனியம் புடிச்ச காலேஜே சாயங்காலம் வச்சுண்டா என்ன?
வச்சுக்கலாமே.
<laughs> அதானே, உளுத்தம்பருப்பு முக்கியமா பையன் உருப்படுறது முக்கியமா?
மாது, கடைக்கு போறியா? எனக்கு கூட துணி எல்லாம் துவைக்கணுப்பா.
என்னது துணி துவைக்கிறமா?
இல்ல மாது, சோப்பு வேணும்னு சொன்னேன். உளுத்தம் பருப்புடா. சோப்பு வேணுப்பா. உளுத்தம் பருப்புடா. சோப்பு வேணுப்பா. உளுத்தம் பருப்புடா. சோப்பு வேணுப்பா.
என்னங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த காவேரி அம்மா இருக்காங்களே, அவங்களுடைய ஒரே பொண்ணு இன்னைக்கு பெங்களூர்ல இருந்து வந்திருக்கு.
ஆமா, அவளுக்கு என்ன?
அவ ரொம்ப அழகாம.
என்ன அழகுன்னு அழகா, அப்படிப்பட்ட அழகாம
எப்படி சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாளாமா?
அழகா இருப்பான்னு சொன்னேன், அழகு பண்ணிக்குவான்னு நான் சொன்னேன்.
யாரு காவேரி சொன்னால பெருமையா? அவ அப்பா தர்மலிங்கம் கூட அப்படி ஒண்ணு அழகில்லையே.
இந்த காவேரி அம்மா மாத்திரம் என்ன ரொம்ப அழகா?
பின்ன அந்த பொண்ணு மட்டும் எப்படி அழகா இருக்க முடியும்?
அதை விடுங்க, இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த காவேரி அம்மா இதே இடத்துல ஏழு எட்டு வருஷமா கொடுத்து இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு தடவை கூட வராத அந்த பொண்ணு இன்னைக்கு வந்திருக்குதாமே. ஏன்? ஏன்?
ஆமா, அந்த பொண்ணு ஒரு தடவை கூட மദ്രാஸுக்கு வந்ததே இல்லையே. என்ன காரணமா இருக்கலாம்?
என்னவா இருக்கும்? உட்கார்ந்து யோசிப்போமே.
இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான். எப்படி
ரேணு, செத்த உள்ள வாயே, தனியா பேசுவோம்.
ஆமா, வாங்க உள்ள மூணு பேரும் தனியா பேசுவோம்.
பெண்கள் சமாச்சாரம் உனக்கேண்டா?
சரி, எனக்கு வேண்டாம்.
அப்ப போயேண்டா.
உங்களுக்கு துணி துவைக்க வேண்டாம்?
துணி துவைக்க வேண்டாம்.
உங்களுக்கு இட்லிக்கு மாவரைக்க வேண்டாம்?
அப்புறம் பாத்துக்கிறேன்டா.
அப்பா பொழைச்சேன்டா.
சபாபதி, சபாபதி.
பாப்பா தர்மலிங்கம், வா உட்கார். சொல்லவே இல்லையே, பெங்களூர்ல இருந்து உன் மகன் வந்திருக்கிறாமே.
ஆமா, அது கல்யாண விஷயமா தான் உங்ககிட்ட யோசனை கேட்கலாம்னு வந்திருக்கேன்.
சொல்லு சொல்லு.
மாடியில குடியிருக்காரு ஆதிகேசவன்.
யார் இந்த பேப்பர் பைத்தியமா?
அவருடைய மகனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
பையன் வாட்ட சாட்டமான பையன் தான், ஆனா சிகரெட் பிடிப்பானோன்னு சந்தேகமா இருக்க.
அத பத்தி நமக்கு என்ன? பையன் பிஏ படிச்சிருக்கான், நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல வேற இருக்கான்.
கவர்மெண்ட் உத்தியோகம், ப்ரொமோஷன் இருக்குதோ இல்லையோ பென்ஷன் இருக்குதுங்கிற.
என்னப்பா அது, கவர்மெண்ட் உத்தியோகத்தோடைய மதிப்பே தனிதானே
இல்லையா பின்ன? படிப்படியா சம்பளம் உயர்தோ இல்லையோ அப்பப்ப பஞ்சப்படி உயரும்.
நீ என்ன சொல்ற?
பேசி முடி.
நீதான்ப்பா கூட இருந்து ஒத்தாசை பண்ணணும்.
அப்புறம் ஏன் தாமசம்? இப்பவே போய் பேசுவோம், எனக்கு வேற வேலை வேண்டாம்.
வா.
அக்கா அக்கா, பெங்களூர் போறேன்.
என்னது அதுக்குள்ளையா?
Yes, flying by today's plane.
என்னடா அவ்வளவு அவசரம்?
நாளை காலையில மைசூர் சீஃப் மினிஸ்டர் மீட் பண்றேன், ஈவினிங் கவர்னரை மீட் பண்றேன். சாரி, அவர் என்ன மீட் பண்றாரு.
சர்தான்டா, உன் ஆள்கிட்ட என்கிட்டயே காட்டுறியா?
பிளேன்ல போறேன்ல, சொல்லுவிய சொல்லு. பிளேன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் மோஷன்ல போய் ஏறாதரா, ஜன்னல் ஓரமா போய் உட்காராதரான்னு சொல்லுவியே, அதெல்லாம் சொல்லு. சுத்த நாட்டுப்புறம்.
டேய், வந்தது வந்த பாருக்கு ஒரு கல்யாணம் பண்ற வரையில இருந்துட்டு போடா.
ஐயோ, இந்த மெட்ராஸ்லயா? இந்த வெயில் நம்மளால தாங்க முடியாதப்பா. மெட்ராஸ் ஹீட், I hate. கேவலம் ஐஸ் வாட்டர் கூட பத்து பைசா சார்ஜ் பண்றான். நான் ஐஸ் வாட்டர்லயே குளிக்கிறவன் தெரியுமா அக்கா? ஏர் கண்டிஷன் இல்லாத வீடு ஒரு வீடா? ஒண்டி கொடுத்தனம், ஒரே சந்தக்கடை. I can't bear this. ஏதோ நீ ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குற, அங்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்ச நாள் தங்கிட்டு போறேன்.
ஒரு நல்ல நாளா பார்த்து நாங்கெல்லாம் பொண்ணு பார்க்க வர்றோம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிம்மா.
இதோ எங்க அண்ணன் கூட வந்துருச்சு.
வணக்கங்க. வணக்கம்.
அண்ணே, உனக்கும் இவங்க பொண்ணுக்கும் சம்பந்தம் பேச வந்திருக்காங்க.
வணக்கம். வணக்கங்க.
எங்க அண்ணன்.
என்னை பத்தி நானே சொல்லிடுறேன், நீங்க வெளியில கேட்க வேணாம். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் கிடையாதுங்க. பொடி போட மாட்டேன், புயல போட மாட்டேன், குடிக்க மாட்டேன், லஞ்சம் கூட வாங்க மாட்டேங்க. ஆனா ஒரே ஒரு வீக்னஸ், அடிக்கடி பொய் சொல்லுவேன்.
மாப்பிளைக்கு கொஞ்சம் வெகுளி சுபாவம்.
ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
அப்படித்தான் இருக்கணும்.
அப்போ நான் இப்ப சிகரெட் குடிக்கணும்.
அப்ப நாங்க வரோம்ப்பா.
நான் சொன்னேன் அந்த படம் பாத்தியா?
நான் பார்த்துட்டேன்.
வேணு, அந்த பொண்ணு பார்வை நீ பாத்தியா? எப்படி இருக்கா? நிச்சயமாவே ரொம்ப அழகா இருக்காடா.
நானே இன்னும் பாக்கலக்கா. என்னமோ கண்டிஷ்டு பட்டுட்டு போதுன்னு மூடி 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 மறைக்கிறாங்க. இப்பதான் பாக்க போறமே.
இன்னும் அவளை காணுமே.
இருங்க இருங்க,
நேரம் ஆகுது, பொண்ணை கூப்பிடலாமே. கூப்பிடலாமே.
ஆமா ஆமா, நல்ல காரியம் நல்ல நேரத்துல நடக்கட்டுமே. கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
பேர் என்ன?
பாரு பாரு.
உன்னை கேட்டனா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. காவேரி அம்மா மாதிரி காரக்குழம்பு வைப்பியா?
இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன்டி.
அவளை நீங்க எப்படி பாத்திருக்க முடியும்? அவ நேத்து தானே பெங்களூர்ல இருந்து வந்திருக்கா.
கரெக்டி, பெங்களூர்ல நம்ம ராமசாமியோட மச்சன் இருக்கானோ இல்லையோ?
ஐயா, அது பைத்தியம்னா?
ஆமாண்டி, அந்த பைத்தியத்தை பார்க்க நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அந்த ஆஸ்பத்திரியில இந்த பொண்ணை பார்த்திருக்கேன்.
ஆஸ்பத்திரிக்கு போனவர் பொண்ணையும் பாக்குறேன்.
டே டே,
சரி சரி, அதை நான் தனியா விசாரிச்சுக்கிறேன். இப்போ விஷயத்த சொல்லுங்க.
அந்த ஆஸ்பத்திரியில இதுவும் ஒரு பைத்தியமா இருந்தது.
பைத்தியமா?
முழிக்கிற மொழியே பாரு.
சரி சரி, கல்யாணம் நிச்சயம் பண்ற இடத்துல ஏதாவது அசம்பாவிதமா பேசி காரியத்தை கெடுத்துட்டு போறேன். நமக்கே இந்த வீண் வம்பு. பேசாம இருங்கோ.
நாயர்
அது
டியூட்டி போல
എടാ, ഇന്ന് ஞாயிற்றுக்கிழமைയല്ലേ?
குளிச்சாச்சா?
എണ്ണ തേച്ചിട്ട് വേണ്ടേ കുളിക്കാം.
கையில வாட்ச கட்டிட்டே என்ன தேய்ச்சிக்குவியா? வாட்ச்ல வாட்டர் ப்ரூஃப் பாத்திருக்கேன், இதென்ன ஆயில் ப்ரூஃபா? எடோ கலெக்டே.
ഞാൻ മറന്നുപോയി. മാധു, ഈ വാച്ച് എന്റെ പ്രാണ സ്നേഹിതൻ ഒരാൾ കൊടുത്തതാണ്.
என்ன மாதிரியே சிநேகிதனா?
അയാൾ മരിച്ചുപോയി.
ஆனா நான் இன்னும் உயிரோடவே இருக்கிறேன். இல்ல
എടാ മാധു, ലോകത്തിൽ ഏറ്റവും വിലമതിപ്പുള്ള മൂന്ന് പൊരുകൾ എന്റെ ഇടത്തിൽ ഉണ്ട്. ഒന്ന് എന്റെ അമ്മ, രണ്ട് എന്റെ ഈ വാച്ച്, എന്റെ മൂള.
மூணு நாயர், இன்னைக்கு நான் உன் துணியெல்லாம் துவைச்சு போடுறேன்.
എന്തിനാ? വേണ്ട, എനിക്കോ?
சோப்பாவது போடுறேன். இல்ல துணிக்கு.
എടാ മാധു, എനിക്കേ സോപ്പ് കൊടുക്കുന്നല്ലോ.
நாயர் ஊணுகளையோ
കുളിച്ചിട്ടില്ല, എങ്ങനെ ഊണ് കളിക്കും?
ஏ நாயர், நான் உன்னை சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன்ல, பதிலுக்கு நீ என்ன கேட்க வேண்டாம்?
மாது, படிச்சுட்டு இருக்கியா?
பின்ன படமா பார்த்துட்டு இருக்க.
சதா இப்படியே படிச்சுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்குடா ஆகும்?
உடம்பு குறையும், பாடம் ஏறும்.
புஸ்தகத்தை மூடி வச்சிடுறேன்.
வச்சுட்டு
அதை வச்சுட்டு இதை வச்சுக்கடா, தூங்க பண்ற.
ஐயோ, நாளைக்கு ஷேக்ஸ்பியர் பரீட்சை இருக்கு மாமி.
ஷேக்ஸ்பியரா? செத்து போனவரை பத்தி இப்ப என்னடா? குழந்தை இப்படியே கத்த விட்டா கத்தி கத்தி இது செத்துடும் போல இருக்கு. குழந்தைய வச்சுக்கடா, தூங்க பண்ற. என் கண்ணோ சமத்தா தூங்குற கண்ணே.
ஐயோ ஐயோ, சும்மா சும்மா அழாதடா கண்ணா, அழாதடா கண்ணா. அதான் பேசாம இருமா. மாமா ஷேக்ஸ்பியர் படிக்க வேண்டாமா? நீ அதெல்லாம் எப்படி படிக்கிறது? பா படிக்கிறேங்க.
Friends, Romans, countrymen, lend me your ears. I come to bury Caesar, not to praise him. Friends, Romans, countrymen, நீ ஒரு முத்தாத்தாடா. Lend me your ears, I come to bury Caesar. Friends, Romans, countrymen. வானம் பாடி கானம் கேட்டு Caesar was ambitious. If it were so, it was another friends, Romans, countrymen.
எது படுக்க விரிக்கிறதா?
அட அது இல்லப்பா, நீ ஒண்ணு. இந்த வீட்டுல எனக்கு பள்ளம் தோண்ட பாக்குறாங்க, அத சொல்லணும்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றேன். நீ என்னப்பா?
பள்ளமோ எந்த அது வரையும் ஞான் அதை மூடும்.
நான் பள்ளத்துக்குள்ள போனதுக்கு அப்புறமா. நாயர், நீ எப்பவாவது யாரையாவது காதலிச்சிருக்கிறியா?
എനിക്ക് കാതലിக்க നേരമില്ല. നീ പ്രേമിക്കുന്നു, പക്ഷേ ഈ തമിഴ് പെൺകളെ പ്രേമിക്കുന്നതിൽ ഒരു ത്രില്ലില്ല. ഞങ്ങളുടെ രാജ്യത്തിൽ ഒരു ആണിനെ മൂന്ന് പെണ്ണുങ്ങൾ പ്രേമിക്കും. നിങ്ങളുടെ നാട്ടിൽ ഒരു പെണ്ണിനെ മൂന്ന് ആണുങ്ങൾ പ്രേമിക്കും. എത്ര സങ്കട. കോട്ടെ, ഇതൊക്കെ എത്ര ചോദിച്ചു? എന്തടാ പറയുന്നത്?
எத்தனை தடவையா சொல்றது? நூறு ரூபா கொடுத்தாதான் டான்ஸ் ஆடுவேன்.
എടോ, ഡാൻസ് ആരംഭിക്കുന്ന സമയത്തിൽ എന്തിനാ തകരാറ്? ഞാൻ അമ്പത് രൂപ തരാമെന്ന് പറഞ്ഞ് നീയും സമ്മതിച്ചു.
அப்ப சம்மதிச்சேன். இப்ப நூறு ரூபா கொடுத்தாதான் டான்ஸ் ஆடுவேன்.
ഇല്ലെങ്കിൽ ആടാ.
ஆட மாட்டேன்.
എടോ എടോ എടോ
பாரு அது
എടോ പാரு, അപ്പുറം നീ മീശ ഒട്ടണോ? പോടോ.
தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.
யாரு?
ம், பாரு,
நான் பார்க்க மாட்டேன். எதுக்காக கூப்பிட்டீங்க?
உட்காரு.
நான் உட்கார மாட்டேன்.
ஏதாவது பேசுவோமா?
யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
உன் கையில தான் புஸ்தகம் இருக்கே.
அட ஆமா, அதானே. A plus B whole square is equal to A square plus B square plus two A B. A minus B whole square is equal to A square plus B square minus two A B. எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்கு?
பேசாம இருந்தா
என்னத்த பேசுறது?
ஏதாவது பேசேன்.
சரி, சௌக்கியமா?
ம் ம் இதுதான் பேசுறதா?
பின்ன என்ன பாடுறதா?
நீ ஏதாவது பேசுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஓஹோ, ஏதாவது. அக்பர் இருக்காரே, ஐ அம் சாரி, அக்பர் இருந்தாரே, அவர் ஒரு நல்ல முகலாய அரசர். அவர் இந்தியாவை ஆண்ட காலத்துல பல சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஷாஜகான் ஆண்ட காலத்தை தான் பொற்காலம்னே சொல்லுவாங்க. இந்த அவுரங்கசீப் இல்ல, அந்த ஆளு தான் சரியில்லை. அவர் காலத்துலதான் முகலாய சாம்ராஜ்யமே க்ஷீணிக்க ஆரம்பித்தது.
இதெல்லாம் எதுக்கு?
எனக்கு தெரியுமே. உங்களுக்கு
தூக்கம் வரல?
எல்லாரும் உன்னை திருடன்னு சொல்லி திட்டினாங்களே, அதே நினைப்புல எனக்கு தூக்கமே வரல மது.
நீங்க என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா நான் உங்களை பத்தி நினைக்கவே இல்லைங்க. நானும் என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கிறேங்க. நீங்க என்னை விட வசந்துட்டீங்க.
ம்.
மணி அடிச்சாச்சு, நான் வரேன்.
மணியா? எங்கே?
அதான் இருமல் தாத்தா அடிக்கிறாரே. காலம்பரம் இருமல் சத்தம் கேட்டா மணி ஒன்பதுன்னு அர்த்தம். மத்தியானம் கேட்டா மணி மூணு, சாயங்காலம் கேட்டா மணி ஆறு, ராத்திரி கேட்டா மணி பன்னெண்டு. அவர்தான் எனக்கு மணி கூண்டு மருந்து கொடுக்கணும். வரேன் தாத்தா.
எதுக்கு கூப்பிட்ட? என்ன இது?
எப்போ நீங்க பின்னலே போட்டுக்கிறீங்க, இத வச்சு அழகா ஒரு கொண்டை போட்டுக்குங்க.
எதுக்கு?
நான் பார்க்கணும்,
சரி.
எடுத்துக்குங்க.